பொரளை காசல் வீதியில் உள்ள விழா மண்டபம் ஒன்றில் இன்று அதிகாலை தீ பரவியது. அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த மண்டபத்தில் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு ஆண் அழகன் மற்றும் அழகுராணி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தீ பரவிய சந்தர்ப்பத்தில் பதிவாகிய காட்சிகள் சமூக ஊடகங்களில் இவ்வாறு பகிரப்பட்டுள்ளது.
ගින්නක් ඇති වෙලා තියෙන්නේ.
தீ பரவியுள்ளது. விரைவில் வெளியில் செல்லுங்கள். மண்டபத்திலிருந்து வெளியில் செல்லுங்கள்.
කියන්නේ අපි ඇතුලේ ඒ වෙලාවේ ෆොටෝ ගහලා මාත් හිටියේ කවර් කර කර එකපාරට අර පැත්තෙන් එළියක් එනවත් එක්කම තමයි අපි මේ පැත්ත බලත් ඇවිලෙනවා විතරයි දැක්කේ.
இந்த இடத்தில் ஏசியிலிருந்தே சிறிய அளவில் தீ வந்தது, பெரிதாக வரவில்லை. ஏசியிலிருந்து வந்த தீ மேலே பரவியது.
අපි කට්ටියම එකපාරට ඔක්කොම ඉතින් මේ කෑ ගහගෙන එළියට ආවා බය.
சில வினாடிகளில் முழு மண்டபத்திலும் தீ பரவியது. தீ பற்றுவதை நாங்கள் பார்த்தோம்.
කියන්නේ අපි ඇතුලේ ඒ වෙලාවේ ෆොටෝ ගහලා මාත් හිටියේ කවර් කර කර එකපාරට අර පැත්තෙන් එළියක් එනවත් එක්කම තමයි අපි මේ පැත්ත බලත් ඇවිලෙනවා විතරයි දැක්කේ.
அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென வெளிச்சம் ஒன்று வந்ததுடன் தீ பரவியது.
අපි කට්ටියම එකපාරට ඔක්කොම ඉතින් මේ කෑ ගහගෙන එළියට ආවා බය.
மக்கள் கத்திக்கொண்டு வெளியில் சென்றனர்.
බයට.
பின்னர் தீயணைப்பு பிரிவினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. எனினும் அங்கிருந்த பொருட்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. போலீசார் இன்று காலை சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தனர். தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.